ரெண்டு தட்டு லேசா நயன்லாம் வேண்டாம், சும்மா ரெண்டு தட்டு தட்டு.
Hello
Hello hello hello
hello
hello hello கொஞ்சம் கூட்டி வைங்க. இதை மட்டும் கொஞ்சம் கூட்டி வைங்க.
Hello.
Hello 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 hello. அப்போது அங்கே சுடலை மாட சுவாமி பேச்சியம்மாள் அங்கே பாபநாசத்திலே அமர்ந்திருக்க, அப்ப பேச்சியம்மாளை அழைத்துக் கொண்டு மாயாண்டி எங்கே கிளம்புறாரா?
ஆமையா, எங்கே கிளம்புறாரு?
தென்னாடு போக வேணும் ஆறாறு சுடலை மாட
போக வேணும் சொல்லை மாட
அங்கிருந்து பயணமாகி ஈசன் மகன் சுடலை ஐயா எம் மகனே சுடல தெய்வம், எம் மகனே சுடல தெய்வம், என் தேசம் கிளம்புவானா.
பயணமாகி சொல்லையா என் மகனை சுடலை தெய்வம், என் மகனை சுடலை தெய்வம், என் தேசம் கிளம்புவாரா.
ஆண்டவனாகப்பட்ட சிவ சுடலை மாட சுவாமி தென்னாட்டு தேசத்துக்கும் மலையாள தேசத்துக்கு வருகிறார்.
என்ன? சரி.
அந்த பாபநாசந்தான் கடந்து கண்ணாடி சோலையை விட்டு அந்த தெற்கு முகமாக மலங்கா ஒளியா அம்மையும் மகனுமா வாராங்க.
ஆமையா. சரி.
வார வழியில பேச்சியம்மாளுக்கு இளைப்பாறதுக்கு ஒரு வட்ட பாறையில உட்காருதா.
என்ன? ஆமா.
பேச்சியம்மாள் அமர்ந்த பாறைக்கு பெயர் பேச்சிப்பாறை என்று கொடுத்தார்.
சபாஸ்.
அதான் இன்னைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்துல மலங்காவுக்கு மேல பேச்சிப்பாறை அணை இருக்கும்பாங்க.
சரி.
அங்கதான் பேச்சியம்மா மொத மொத உட்கார்ந்த இடம்.
அடேங்க அப்பா.
பேச்சியம்மன் அமர்ந்த பாறைக்கு பெயர் பேச்சிப்பாறை.
சரி.
அப்பந்தான் பேச்சியம்மா சொல்லுதா, ஏய்யா சுடலமாடா, நான் அம்மா கொஞ்ச நேரம் இங்க உட்கார்ந்து இளைப்பாறுகிறேன்.
எப்படி ஐயா? என்ன? ஆமா.
பேச்சியம்மாளுக்கு முத தளம் பேச்சிப்பாறை, நீ கொஞ்ச நேரம் காடு சுத்தி வேட்டையாடிட்டு வாப்பா என்று ஈசன் மகனான சுடலமாடசாமி மலை உச்சிலிருந்து பார்க்கும் போது அங்க என்ன நடக்குது?
ஆமா. சரி. ஆமையா. என்ன?
மலையாள தேசத்திலே என்ன நடத்து பார்த்தீங்களா?
சரி. என்ன நடக்கு?
அஞ்சி குச்சி மலையாளம் மலையாளம்
மலையாளம்
மலையாளம், ஏ அதன் நடுவில் கொல்லங்குச்சி கொல்லங்குச்சி
மலையாளம் மலையாளம் மலையாளம்
மலையாளம்,
கொல்லங்குச்சி கொல்லங்குச்சி.
என்ன கொல்லங்குச்சி கோழிக்கோடு கொங்கு மலையாள தேசம், அதன் நடுவில் கொல்லங்குச்சி மலையாள தேசத்திலே கொட்டார கரையதிலே கரையதிலே
ஆமா. கரையறிதே
குமரி பகவதி வாசலிலே வாசலிலே
கரையதிலே கரையதிலே குமரி பகவதிய வாசலிலே வாசலிலே.
கரையதிலே கொட்டாரக்கரை குமரி பகவதியால் வாசலிலே சித்திர மாசம் தேர் திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது.
ஆமையா. ஆமா.
மாயாண்டி சுடலை பார்த்தார்.
சரி.
நம்ம இந்த மலையாள தேசத்து கொட்டாரக்கரை பகவதியால் அம்மாள் வாசலிலே வந்து நம்ம எங்கேயும் ஒரு நிலையம் வாங்க வேண்டும்.
ஆமா. சரி.
ஐந்து வயது பாலகனை போல் அழகாகவே வந்து அட்டகாசம் பண்ண என்ன பண்ணுதாரா?
ஆமா. என்ன பண்ணுதாரு?
கோபுரத்தை இடித்திடுவார், இடித்திடுவார்.
இடித்திடுவார் ஐயா, இடித்திடுவார்.
அவர் கொடிமரத்தை சாச்சிடுவார்,
கோமரத்தை இடித்திடுவார், கொடிமரத்தை சாய்த்திடுவார்.
இடித்திடுவார். கோபுரத்தை இடிக்கார மாயாண்டி சுடலை, கொடிமரத்தை சாய்க்காரு.
அவையா. சரி.
அப்படி சாய்க்கக்கூடிய போது பகவதி அம்மாள் தேர் திருவிழாவுக்கு ஐயர்களையே செவிட்டோடு அடிக்கிறார்.
சரி.
அந்த தீபத்தட்டை பிடுங்கி எறிந்தார்ல, ஐயரெல்லாம் ஒன்று கூடி பகவதி அம்மாள்கிட்ட போய் முறையிட பகவதி அம்மாள் வாசல் கதவை தட்டுகிறார் மாயாண்டி சுடலை.
ஆமா. இட. ஆமையா.
அப்ப வந்திருக்கிறது யாரப்பா என்று கேட்டபோது மாயாண்டி சுடலையை பார்த்து அம்மா பகவதி கேட்கா, நீ பார்வதிக்கு மகன்னா அந்த பகவதிக்கு மகன் தானப்பா என்று அம்மாளை பார்த்து பகவான் மனைவியாகப்பட்ட சிவபெருமாதியை பார்த்து கேட்கா, பகவதி நீ பார்வதி மாதிரி நானும் பகவதி உனக்கு சித்தி தாண்டா.
யாரு? ஆமையா. கேட்கின்றாள். ஆமா. சரி. ஆமா.
இந்த சுடலமாட சாமியை பார்த்து என்ன கேட்கலாம்?
என்ன கேட்கா?
ஏ பகவதி, நான் எதுக்கு வந்திருக்கேன் தெரியுமா?
என்ன? எதுக்கு?
வாசல் கதவை தட்டின பிள்ளை உள்ளவாமான்னு கேட்காம இருக்கியே, நீ யாரப்பா?
ஆமா. யாரு?
எந்த ஒரு குழந்தை?
எந்த ஊரு?
திருவிழாவுக்கு காணாமல் போன குழந்தையா?
இருக்கலாம்.
உன்னை பார்க்க வேண்டும் என்று சொல்லி என்ன கேட்கலாம்?
ஆமா. என்ன கேட்கா?
பிறந்ததெல்லாம் கைலாஸ், வளர்ந்ததெல்லாம் தில்லைவன், பெத்தாலே பார்வதியா, வளர்த்தாலே பேச்சு, வளப்போர்க்கு பிள்ளையாக, வளப்போர்க்கு பிள்ளையாக வந்தேனமா உந்தனிடம்.
பார்வதியா பிள்ளையாக பிள்ளையாக வளர்ப்போர்க்கு பிள்ளையாக வளர்ப்போர்க்கு பிள்ளையாக வந்தேனமா உந்தனிடம்.
தாயே பகவதி, நான் பிறந்தது கைலாசம், வளர்ந்தது தில்லைவனம், பெத்தவ பார்வதியால் வளர்த்தவள் வன பேச்சி அம்மா.
என்ன? ஆமா. தில்லைவனம். சரி.
நான் வளர்ப்போருக்கு பிள்ளையா உன்னை தேடி வந்திருக்கேன் தாய்.
ஆமா.
மேலக்காரங்க வர சொன்னுமா? வரவழைக்க கூப்பிடவா? அப்போ அதான் சாமியை கூப்பிடவான்னு கேட்கேன். ஹலோ வேலையான வேலையா, விளையாடும் நேரமையா, சாமமான சாமமாஜி, மதிச்ச நேரமாஜி, நடிச்சாம நேரமாஜி, ஒளிவில பிறந்தவனே மயிலாடும் மாற சுடல, ஏ மாசான மறிக்குழந்து கட்டையேறும் பெருமாளே ஏ ஆதாரி போடுதையா ஆனம்பந்த ஒரு கையில ஏ அழுக்கு தடி மறுகையில அஞ்சு மணி வல்லையம்மா கையில ஒரு ஜல்லடமா கச்ச மேல கச்ச கட்டி வாரானே சுடலமாறே ஏ மாசான வாருமையா ஏ கட்டையேறும் பெருமாளே ஏ மச்சாம வேலையாஜி நிச்சயமா வாராளே பிரம்மசக்தி வாருமம்மா ஆட்சி மகனை பேச்சுடலே வாரானே விளையாடு வேலையான வேலையா விளையாடும் நேரமையா ஆதாளி போடுதையா ஐயா சுடல மாடனோரே நல்ல நல்ல குதிரையிலே வேட்டையாடி வாராரே ஆதாளி போடுவானா உச்சியான உச்சி மேல நஞ்சு போட்டா நெஞ்சிருக்கும் நடிச்சாம வேலையா பேச்சு மகன் சுடலமாடா ஏ மாசான முத்து ஓடு கட்டையேறும் பெருமாளோ ஆதாளி ஓட்டு வரா வட்டமிட்டு ஆடுவான் வழிவலக மாசானோ நீ கட்டையில ஏறியதால் கட்டேறும் பெருமாளோ ஐயானம் காத்தவர் தான் மாசானம் மறிக்குழந்து ஏ மயிலாடும் பாறையா ஏ மகனே சுடல கண்ணு பேச்சு மகன் பேயாண்டி இல்லைவனம் போனவர் தான் தந்தையை கேட்பாரா சுடர்வழியில பிறந்த மாறா சுடுகாடு போனவர் தான் சுட்ட பிணம் தின்னவர் தான் ஐயானம் போனவர் தான் ஆண்ட பிணம் தின்னவர் தான் இடுகாடு போனவரே இறந்த பிணம் தின்னவரே முண்டமாக உருண்ட புள்ள முண்டமாட வாருமையா சூளாடு ஒரு பரணே அடே புல்லங்குட்டி ஒரு பரணா ஏ துவளங்குட்டி ஒரு பரணா ஏ அஞ்சு மணி வல்லையம்மா அறையில் ஒரு ஜல்லடமா ஏழு மணி வல்லையம்மா இடையில் ஒரு ஜல்லடமா ஏ மாசான முத்து ஓடு கட்டேறும் பெருமாளையா அவளுக்கு கெட்டிக்காரன் ஏ அழகு புள்ள மாசானா ஏ கண்ணீர் பெருமாள் வாருமையா உனக்கு வேலையான வேலையாச்சு உனக்கு விளையாடும் நேரமாச்சு நல்ல நல்ல குதிரையில ஏ விளையாடி வாரானே ஏ வீச்சருவா கைப்பிடித்து ஏ வாராரே மாசானோ எல்லை வேணோ போனவர் தான் ஏ போனவர் தான் ஏ பிணத்தை தின்னவர் தான்
ஹலோ. வேலையான வேலையா ஐயா, விளையாடோ நேரம் ஐயா, ஐயா சாமனல்ல சாமமாஜி, மதிச்ச நேரமாஜி, ஏன் நடுசாம நேரமாஜி, ஏன் சொல்லொலிவில பிறந்தவனே, மயிலாடோ பாலசுரல மாசான மறிக்குழந்து யா கட்டேரோ பெருமாளே யா ஆதாளி போடுதையா யா ஆனவந்தோ ஒரு கையில யா அதுக்கு தடி மறுகையில அஞ்சு மணி வல்லையம்மா கையில் ஒரு சல்லடமா மேல கச்ச கட்டி ஏ வாரானே அவமானே ஏ மாசான வாருமையா ஏ கட்டேரோ பெருமாளே ஏ ஏமதாம வேலையாச்சி யா பேச்சியம்மா வாராளே ஏ பிரம்மசக்தி வாருமம்மா மக வாராளே வாராளே விளையாட ஐயா வேலையான வேலையாச்சி ஐயா விளையாடோ நேரம் ஐயா யாதாலே போடுதையா மாடனோரே நல்ல நல்ல குதிரையில யா வேட்டையாடி வாராரே ஆதாளி போடுவாரா உச்சி மேல உச்சி மேல ஏ நஞ்சு பட்டா நெஞ்சிருக்கும் ஏ ரெண்டு சாம வேலையில ஏ வேச்சி மக சுடலமாடா ஏ மாசான முத்தோடு கட்டேரோ பெருமாளோ ஆதாளி போட்டு வரா வட்டமிட்டு ஆடுவாரா தெய்வலக மாசானோ கட்டையில எரியதால் ஏ கட்டேரோ பெருமாளா ஏ மையான ராஜனா ஏ மாசான பேச்சு வந்து ஏ மயிலாடோ பாறையா ஏ இடமில்ல சுடலகண்ணே ஏ வீசி மக பேயாண்டி ஏ இல்லைவனோ போனவர் தான் இருப்பாரா? ஏ சுடலையில பிறந்த மலை பார்த்தவர் தான் பினா தின்னவர் தான் ஐயானோ போனவர் தான் மாண்டபினா தின்னவர் தான் ஐயா இருகாரு போனவர் தான் இருந்த பினா தின்னவரே உண்டமாக உருண்ட புள்ள உண்டமான வாருமையா சூடாடு ஒருவரனே ஏ சூடு பண்ணி ஒருவரனா பண்ணி ஒருவரனா அஞ்சு மணி வல்லையம்மா யாரையில் ஒரு சல்லடமா உனக்கு ஏழு மணி வல்லையம்மா இடையில் ஒரு சல்லடமா மாசான முத்தோடு ஏ கட்டேரோ பெருமாளையா காவலுக்கு எட்டிக்கார ஏ அழகு புள்ள மாசானோ பெருமாளா வாருமையா யா வேலையான வேலையாச்சு விளையாடோ நேரமாச்சு நல்ல நல்ல குதிரையில விளையாடி வாரானே வீச்சருவாகை விடுது வருகிறாரே மாசானோ போனவர்தான் ஐயா போனவர்தான் இல்லை வேணா போனவர் தான் இறந்த மீனா தின்னவர் தான்.
போனவர் தான். நெஞ்சை போட்டா நெஞ்ச இருக்கும் உச்சியான வேலையாச்சி இந்த பானை வைத்தல்லவோ ஆறானே சுடலமான கச்ச மேல கச்ச கட்டி கருத்த கச்ச தலையில் கட்டி தூக்கி வைக்கும் கால்களுக்கு தீகம்பூ செல்லடமா மாத்தி வைக்கும் கால்களுக்கு மாதளம் பூ செல்லடமா எடுத்து வைக்கும் கால்களுக்கு கிளம்பு செல்லடமா ஆன பந்து ஐயா ஒரு கையில
நெஞ்சை போட்டா நெஞ்ச இருக்கும். உச்சி மலை வேலையாச்சி மக வைத்தல்லவோ வாராரே சுடலமானே கச்ச மேல கச்ச கட்டி கருத்த கச்ச தலையை கட்டி ஏன் தூக்கி வைக்கும் கால்களுக்கு எப்போ சல்லடமா மாத்தி வைக்கும் கால்களுக்கு அதெல்லாம் போது சல்லடமா தீ வைக்கும் கால்களுக்கு இருக்கலாம் போது சல்லடமா. ஒரு கையில
அடைக்கு தடி சுடலம் அருகையில
ஆன பந்தம் ஒரு கையில
ஒரு கையிலே
ஆண்டுக்கு தேடி மறுகையில
உச்சியில குல்லாவா உல்லாச கால்நடையா கட்டழகா சுடலமாறா ஏம்படி சுடலை ஐயா மயிலாடும் பாறையில ஆசான முத்தவோடு கட்டேறும் பெருமாளையா ஆலமர நிழலிலே ஆண்டு வந்த சுடலக்கண்ணு பத்தீனி ஐயா பாறையில பாறையிலே கொடி கொண்ட ஐயா கட்டேறும் பெருமாள்
நீல குல்லாவா இல்லாத கால்நடையா அழகா சுடலமானா ஏம்படி சுடலை ஐயா மயிலாடு பாறையில ஆசான முத்தோடு கட்டேரோ பெருமலையா வேலையில சுடலக்கண்ணு பாறையில பாறையிலே பாறையில குடியிருக்கும் பெருமலையா ஆடுவாரா பாடுவாரா யாராலே போடுவாரா புலி போல பாயுவாரா பூனை போல பதுங்குவாரா நல்ல நல்ல குதிரையில வாகை எடுத்து அங்க பீடி ஏறுவா
பாறையிலே ஏ ஆடுவானா பாடுவானா ஆதாளி போடுவானா புலி போல பாய்வானா பூனை போல பதுங்குவானா நல்ல நல்ல குதிரையில எட்டு ரூபாய் கையில் எடுத்து தங்க பேடிய ரூபா தன்னை சுத்தி ஆடுவாரா வெள்ளி பேடிய ரூபா விளையாடி வாரானே மணிய நல்ல ரத்தத்தோடு சுடபலிய போனா அம்மாகனே சுடலமாறா ஏச்சி அம்மா ஐயா செல்லா புள்ள செல்ல புள்ள ஏச்சி மகன் ஐயா மாயாண்டி
ஆடுவாரா வெள்ளி பீடி ஏறுவா விளையாடி வாரானே நல்ல இங்கத்தோடு மல்லி கேப்பானா மகனே சுடல மாறா எல்லா பிள்ளை எல்லா பிள்ளை அம்மா செல்ல பிள்ளை
செல்ல புள்ளை.
மாயானே.
தானம்பாறை நகரத்திலே இந்த நல்ல தளமதியிலே வாராரே விளையாட அவன் மேல வேலை வைத்து வேலையான வேலையாச்சு விளையாடும் நேரமாச்சு அழகு புள்ள சுடலையோடு கட்டேறும் பெருமாளையா ஆசான முத்துவோடு பொய் சொல்ல ஐயா மெய்யனையா மெய்யனையா ஹரிச்சந்திர மாசான முத்தையா.
நகரத்திலே நல்ல தவதிலே வாராரே விளையாட வேலை வேலையான வேலையாச்சி விளையாடோ நேரமாச்சி பிள்ளை சுடலையோடு கட்டேரோ பெருமலையா ஆசான புத்தோடு ஐயா ஐயரையா ஐயரையா.
நல்லா தான் இருக்குது, ரொம்ப எதுவும் பிரச்சனை இல்லை. பேங்கிள்ஸ் என்ன சவுண்டை கொஞ்சம் கூட்டி வைக்கணும். ஆ அதான் ஒன்று. ஸ்லோவாக கொஞ்சம் செட் ஆகிடும். எந்திரிங்க போதும், அவ்வளோதான். ஆ உங்கள் வண்டி.